நீங்க விரும்பலாம், அந்த கட்சியில எல்லாரும் விரும்பலாம், அந்த 2-3 பேர் கூட விரும்பலாம்.
அது வந்து பொதுமக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, பத்திரிகைகளும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, தொலைக்காட்சியிலுடைய சகோதரர்களும் அதை பதிவு பண்ணுறாங்க. அவர் ஒருத்தர் மட்டும் தான் அந்த பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆனா அவர் மாறாம நிலைமை மாறாதுல்ல.
அந்த நிலைமை உறுதியாக மாறும்.
எப்படி அவர் மனசு மாறுமா?
எப்படி எப்படி என்று சொன்னால், ஒற்றை தலைமை இரட்டை தலைமை வேண்டும் என்று சொன்னவர்களே பழனிசாமி தரப்பினர் தான். இணையும் போது
அவர் தான் ரெட்டை தலைமை கொண்டு வரணுங்கிறாரா?
அவர் அதாவது வந்து இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறார் முதலமைச்சர், அவர் முதலமைச்சராக இருக்க வேண்டும், நீங்கள் கட்சியினுடைய பொறுப்புகளை தலைமை பொறுப்பிலிருந்து பணியாற்றுங்கள் என்று தான் முடிவு செய்யப்பட்டது முதலில். அந்த முடிவு அடுத்த முடிவை சொல்லியாச்சு, தொண்டர்கள்லாம் சந்தோஷமாயிட்டாங்க. சரி, ஆட்சி நீடிக்குது, கட்சி ஒருத்தர் பொறுப்பு, ஆட்சி ஒருத்தர் பொறுப்புன்னு சொல்லி 12 மணிக்கு இருந்து தான் சொல்கிறாங்க. இந்த புது சிஸ்டத்தை வந்து முதல் சொன்னதை வந்து ஒருங்கிணைப்பாளர் நீங்கள், அவர் வந்து முதலமைச்சர், இணை ஒருங்கிணைப்பாளர் அவர் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னு எனக்கு ஒரு சரியாக சரி இது குழப்பம் ஏற்படுத்திருக்கு சொல்கிறாங்க. வந்து சரி சரி பரவாயில்ல, ஏன்னா அடுத்த நாள்கள்லேருந்து இணைகிறது முடிவு எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக பிரித்து தொண்டர்லாம் மகிழ்ச்சி ஆகிட்டாங்க. அப்படிங்கும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் திரும்ப 2 மணி நேரம் கழிச்சு 2 மணிக்கு மேலே 2 பேரும் கையெழுத்திட வேண்டும்.
ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்.
இல்லை ஏன் சார்,
ஓஹோ, முடிவுலையும்
ஒவ்வொரு கழகத்தினுடைய முடிவுகளையும் 2 பேரும் கையெழுத்திட்டு தான் முடிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு புதிய சரத்தை கொண்டு வர்றாங்க.
அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட பேசணுவாங்க, கட்சிக்கு நீங்க ஒருங்கிணைப்பாளர், ஒற்றை தலைமை, பொதுச் செயலாளருக்கு பதிலாக ஒருங்கிணைப்பாளர், பொதுச் செயலாளருடைய எல்லா உரிமைகளும் ஒருங்கிணைப்பாளருக்கு, ஆட்சிக்கு அவர் தலைமை.
ஆமாம் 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 அவர் தான்
ஆனா வந்து சேரும் போது இந்த கண்டிஷன் சப்ளை மாதிரி இதெல்லாம் வருது.
இது வருது. அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் நான் வந்து ஏதாவது ஒரு இதை எப்படி நடைமுறைக்கு ஒத்து வராத அந்த ஒத்துக்கொள்ளாமல் வெளிநடப்பு மறுத்திருந்தானா பன்னீர்செல்வம் இணையறதுக்கு வந்து குறுக்கீடாக இருக்காரு, அவர் செய்யலை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பழி என் மேலே வறுமை சொல்லி அது அந்த பாவத்தையும் செஞ்சதுன்னு தொலைச்சு. அதனுடைய விளைவு 4.5 வருஷம் கட்சியினுடைய நடவடிக்கைகள் அவர் எந்த வித ஒத்துழைப்பு கொடுக்கல. எனக்கு மாண்புமிகு அம்மா அவர்களால் ஏற்பட்டிருந்த ஒரு பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருந்த பொதுமக்களிடம் ஏற்பட்டிருந்த பாப்புலாரிட்டியை அதை குறைக்கணுங்கிற சிந்தனை அவருக்கு இருந்துச்சு. இதுக்கு மேலே எப்படி ஒருத்தர் ஒத்துழைப்பு கொடுக்க முடியும்? 4.5 வருஷம்.